இன்னைக்கு வந்து அம்மா ஆடி அமாவாசை தானே? இன்னைக்கு ஆடி அமாவாசைன்னு காலையில குளிக்க வேண்டாமா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. குளிக்கணுமா குளிக்க வேண்டாமா? இங்க பாருங்க, குளிக்கவா இல்ல? ஆனா குளிக்காம ஊத்தனா அடிக்குதுன்னு சொல்றீங்களா? இல்ல, எங்க தங்கமயில் மேல நல்லா வாசம் அடிக்குது, சூப்பர் வாசம் அடிக்குது. பாருங்க, நாங்க பாட்டு பாட போறோம், நீங்க கேளுங்க. குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகரல்லவா.
குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகரல்லவா. நின்றருளும் அருணாச்சலம் பிள்ளை அல்லவா, நின்றருளும் அருணாச்சலம் பிள்ளை அல்லவா, தாயும் தந்தையும் நீ அல்லவா, எனக்கு தாயும் தந்தையும் நீ அல்லவா. முருகா சரணம், குமரா சரணம், கந்தா சரணம், முருகா சரணம், அருளாரமுதே சரணம் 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 சரணம்.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆடி அமாவாசை வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். எல்லாரும் காலையில எழுந்திரிச்சு சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு அப்புறம்தான் வந்து சமையல் ரூமுக்கு போகணும். குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு அப்புறம்தான் கிச்சனுக்குள்ள போகணும். அவங்களுக்கு தெரியாட்டி தெரிஞ்சுக்கோங்க. எங்க சின்னொண்டு பார்த்தீங்களா, காலையில எந்திரிச்சு அப்படியே அம்மா கூட வந்துட்டாங்க வீட்டுக்குள்ள. இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் வெளியே போயிடுவாங்க. சரிங்களா? பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குங்கன்னு பார்த்தீங்களா? பாருங்க, மூணு பேர் அழகா இருக்குமா? இவங்க வந்து ஸ்ரீநிதி, இவங்க வந்து ஆனந்தி, இவங்க வந்து பாலாஜி. எங்கள் வீட்டில் வந்து ஸ்ரீநிதி பாலாஜி இருக்காங்க. இது குட்டி ஸ்ரீநிதி, இது குட்டி பாலாஜி. சென்டரில் இருக்கிறது யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அழகா இருக்கிறோமா நாங்கள்? பாருங்க, வணக்கம் சொல்லிடு ஃப்ரெண்ட்ஸுக்கு, வணக்கம் சொல்லிடு, மேல வணக்கம் சொல்லிடு. வணக்கம், welcome back to Ananthi Venkat channel. சொல்லிடு, சொல்லிடு சின்னுண்ட, சொல்லிடு, சொல்லிடுங்க, சொல்லிடுங்க, சொல்லிடுங்க. குக்கரி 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 குக்கரி. நாங்கள் கொஞ்ச நேரம் விளையாண்டு அப்புறம் போய் வேலை செய்யணும். ஸோ வேலை நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வரோம். Tata, bye bye, see you, take care.